சீமான் மனைவி போலீசாரிடம் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள்.
போங்க. இப்படியா பண்ணுவாரு? இப்படியா பண்ணுவாரு?
போலீசார் கைது மனைவி அவர்கள் தற்போது மன்னிப்பு பார்க்க முடிகிறது.
பாருங்க என்ன? என்ன சாரி?
காவலாளி காவல் ஆய்வாளர் வரும்போது அவரை நெஞ்சில் தடுத்து நிறுத்தினால ஒரு தற்போது அந்த சம்பவம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. நீலாங்கரை காவல் ஆய்வாளர் கூடிய காவல் ஆய்வாளர் நேரடியாக சீமான் தற்போது வருகை தந்திருக்கிறார். சீமான் காவல்துறை ஒட்டிய சம்மனை கிழித்தது யார் என்ற ஒரு விசாரணை நடத்துவதற்காக தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் சீமான் வீட்டு இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சீமான் வீட்டிற்குரிய அவர் மனைவி மற்றும் உதவியாளர்களும் விசாரணை நடத்தவும் காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது
என்னடா என்ன தடுத்தா உன்னை கொன்னுடுவேன் நானு.
அதனால் உள்ளே காவலாளி காவல்துறை
ஏய்,
காவல்துறையினர் காவல்துறையினரும் காவலாளியும் மோதல் காவலாளியை இழுத்து காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது.
போனி. ஏய், ஏய், நானே கீழே வர. ஏய்,
காவல்துறை
போலீஸ் மேல கை வைக்கிற. போலீஸ் மேல கை வைக்கிற. ஏய், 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 நீ போலீஸ் மேல கை வைக்கிற.
பின்னாடி வர சொன்ன காவல் ஆய்வாளர் காவலாளி
புரிஞ்சு நடந்துக்க. லூசு. ஏய், பைத்தியக்கார பையல. ஏய், போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. நாடாத, நாடாத நீ. ஏத்துப்பா, ஏத்துப்பா அவனை. அஞ்சு இல்ல அவனை. இல்ல அவனை. எக்ஸர்வீஸ் டேய் லூசு பையல, போடா நீ வாடா இருடா.
காவல் ஆய்வாளர்
ஏத்துடா. ஏய், போடா, ஏறுடா மேல. ஏய், நீ ஏறுடா.
ஐயா கண்ணு
நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா. சரி விளையாடிட்டு இருக்கா. போயா நீ முதல்ல.
அதே போல காவல்துறையினர்
நீ எங்க மேல ஏய், துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ.
செய்தியாளர்களிடம் தடுக்கும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள். இந்த சம்பவத்தில் காவலாளியை இன்னும் சற்று நேரத்தில் அந்த காவலாளியை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றக்கூடிய காட்சிகள் நாம் ஏற்க முடிகிறது.
ஏய், துப்பாக்கி இருக்கு, தள்ளி போன்னு. ஏய், விட்டுறத. நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய், நீ துப்பாக்கி விடுயா?
உடனே துப்பாக்கி நம்ம இருப்பதாகவும் துப்பாக்கியை எடுத்து விடும் என்றும் கூறி அவர்கள் மிரட்டக்கூடிய காட்சிகள் இருக்கிறது.
நீ துப்பாக்கி விடு. நீ விடு, நீ விடு. ஏய், ஏய், போங்கயா.
பிரவீன் காவலாளி
தயவுசெய்து. ஏய், துப்பாக்கி விடுறா முதல்ல. நீ விடுறா துப்பாக்கி.
காவலாளியை உள்ளே வந்துட்டு பாதுகாவலன் துப்பாக்கி இருக்கும்போது துப்பாக்கி விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
ஏய், துப்பாக்கி விடுறா.
இந்த துப்பாக்கி காவலாளிகள் செய்ததில் காவலாளி துப்பாக்கி வைத்துக் கொண்டு காவலர்கள்
ஏத்து வண்டியில.
அவரிடமிருந்து துப்பாக்கி இருக்கிறார்கள்.
ஏய், ஏறுடா முதல்ல. ஏறுடா.
காவலாளி மல்லு கட்டிய நிலையில தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சீமானின் மனைவி போலீசாரிடம் தற்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
போங்க. இப்படியா பண்ணுவாரு? இப்படியா பண்ணுவாரு?
போலீசார் கைது மனைவி அவர்கள் தற்போது மன்னிப்பு பார்க்க முடிகிறது.
பாருங்க என்ன. என்ன சாரி?
காவலாளி காவல் ஆய்வாளர் வரும்போது அவரை நெஞ்சில் தடுத்து நிறுத்தினால ஒரு தற்போது காவலாளி அந்த காவலாளியை போலீசார் காவல்.
போலாம் போலாம் போலாம்.